ஹாய் நண்பா, நான் உங்களோட அமுல். இன்னைக்கு ஒரு ஹாப்பியான விஷயத்தோட தான் வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, ஒரு சில சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது நம்ம கிட்ட அதிகாரம் இல்லையேன்ற கோவம் வரும். அந்த பிரச்சனையெல்லாம் தட்டி கேட்க முடியலையேன்னு சொல்லிட்டு. ஆனா அந்த பிரச்சனையை ஒருத்தவங்க தட்டி கேட்கும் போது நிஜமாவே அவங்கள பாராட்டியே ஆகணும். ஆனா இந்த விஷயத்தை பார்க்கும்போது சம்பவம் என்ன அப்படின்னா, ஒரு காவல் உதவி ஆய்வாளர் எஸ்ஐயோட மகன் தப்பு செஞ்சுட்டாங்க. தப்பு செஞ்சதுக்கு போக்குவரத்து அதிகாரி அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, ஆன் ஸ்பாட்லேயே வச்சு வெளுத்து வாங்கியிருக்காரு. அதுக்கு முன்னாடி அவங்க ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நான் யார் தெரியுமா, எஸ்ஐயோட மகன் அப்படின்னு சொன்னதுக்கு அவரோட ரியாக்ஷன் எப்படி இருந்ததுன்னா, நீ எஸ்ஐ மகனாரு இல்லை எந்த இரு அப்படின்ற அளவுக்கு தான் இருந்துச்சு. ஆனா இந்த விஷயத்தை பார்க்கும்போது நிஜமாவே அவரை பாராட்டி ஆகணும். ஆனா விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எஸ்ஐ சென்னையில காவல் உதவியாளராக வேலை பார்க்குற வளர்மதிங்கிறவங்க, அவங்களோட பையன் வந்து ஆகாஷ். ஸோ இவங்க ரெண்டு பேரும் உறவினரோட வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. வந்துகிட்டு இருந்த வழியில ஒரு இடத்துல கோயில் பக்கமா இருக்குது. அந்த இடத்துக்கிட்ட அவங்க என்ன பண்றாங்கன்னா, வண்டி வந்து காரை நிறுத்திருக்காங்க. ஒரு சில நியூஸ் சேனல்ல மது போதையில் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்துச்சு. ஸோ அது நமக்கு தெரியல. ஆனா விஷயம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து பையன் தான் ஆகாஷ் தான் காரை ஓட்டிட்டு வந்திருக்கான். காரை ஓட்டிட்டு வந்து ஆட்டோல இடிச்சதால ஆட்டோக்காரன் கோவப்பட்டு கேட்கும் போது நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி மறுபடி மறுபடி அந்த ஆட்டோவை ரெண்டு முறை இடிச்சது. ரெண்டாவது முறை இடிச்சதுல பக்கத்துல இருந்த சின்ன சின்ன தள்ளு வண்டிங்க, ஸோ அந்த இது கீழே விழுந்துருச்சு. ஆனா கீழே விழுந்ததுக்கு அப்புறம் உடனே அந்த இடத்துல போக்குவரத்து அதிகாரி ஒருத்தர் இருக்காரு. விஷயத்தெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் துரை இருக்காருல்ல ஆகாஷ், எஸ்ஐயோட மகன் சொல்லிக்கிட்டு, ஸோ இவர் வந்து காரை விட்டு வெளியே இறங்க சொல்லியிருக்காரு. ஆனா இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, உடனே நான் யார் தெரியுமா, எஸ்ஐயோட மகன், நீ போய் முதல்ல அந்த ஆட்டோக்காரனை புடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இந்த விஷயத்தை பார்க்கும்போது ஆட்டோவை இடிச்சது தப்பு, முதல் தப்பு, பெரிய தப்பு. ரெண்டாவது காவல்துறை அதிகாரியை ஒருமையில பேசுனது. ஆனா அந்த ஒருமையில பேசுனது ஒரு பக்கம் இருக்குந்தாலும், ஆனா இந்த இடத்துல ஒருத்தங்க மதிக்காம கடைசியில si மகன் சொன்னதுக்கு காரை விட்டு வெளியே வந்தவொடனே வெளுத்து வாங்கியிருக்காரு. ஆனா இந்த சம்பவம் நிஜமாவே அங்க இருந்தவங்களுக்கு நிஜமாவே ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கும். ஏன்னா தட்டி கேட்க ஆள் இல்லாம தான் அவன் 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 பையன் சொல்லிட்டு அதிகாரத்துல ஒருத்தன் இருந்தான்னா அவன் பையன் அவன் பையன், அதாவது இவர் என்னோட அப்பா, இவர் என்னோட அம்மா, இந்த அதிகாரத்துல நான் இருக்கேன், இவனை எனக்கு தெரியும், அது இதுன்னு சொல்லிட்டு இந்த மக்கள் ஒரு சிலர் இப்படிதான் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் அடக்குற மாதிரி ஒரு சம்பவம்னா இது வந்து சின்ன விஷயமா இருந்தாலும் எனக்கு இது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா எனக்கு நிஜமாவே சந்தோஷமா இருந்தது. அரைஞ்சதுக்கு உடனே அடுத்து இவங்க அந்த பெண் உதவியாளர், காவல் உதவியாளர், அவங்க வந்து நான் வந்து எஸ்ஐயா இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அங்க பேசும்போது இவன் இருந்துகிட்டு ரெண்டு பேரும் சமாதானம் பண்ணிட்டு கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. ஆனா இந்த பக்கம் கடையை இடிச்சாங்கல்ல, ஸோ அவங்களோட உரிமையாளர்கள் அந்த அவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து கடைசியில வெளியே வா வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு பிடிச்சி இழுத்த ஒருத்தன் டோரை பிடிச்சி வளைஞ்சிருக்கான். ஆனா இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது அடுத்து ஒரு ட்விஸ்ட் ஒன்று நடந்தது. என்ன அப்படின்னா, நான் எல்லாத்துக்கும் இடிச்சதுக்கு அதுக்கப்புறம் கடையை சேதப்படுத்துனதுக்கு எல்லாத்துக்கும் அமௌண்ட் கொடுத்துட்றேன் அப்படின்னு வளர்மதி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இவங்களோட புத்திசாலித்தனம் என்ன அப்படின்னா, இவங்களோட கோபத்தை காட்டுறதுக்காக ஒரு எஸ்ஐயோட கார்ல எஸ்ஐயோட மகனை இப்படி பண்ணா என்ன ஆகும் அப்படின்னு நடக்கிறதுக்காக என்ன நடந்துச்சு அப்படின்னா, நான் இந்த சேதத்துக்கெல்லாம் பணம் கொடுத்துட்றேன், ஆனா என்னோட கார் கதவை இப்படி சேதப்படுத்தினதுக்கு கார் கதவை யார் சேதப்படுத்தினாங்களோ அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அரெஸ்ட் பண்றது இருக்கட்டும், இங்க பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா இங்கேயும் எனக்கு பணம் வாங்கி கொடுங்கன்னு தான் சொல்லணும். அது என்ன அரெஸ்ட் பண்றது? அரெஸ்ட் பண்ண சொன்னதுக்கு உடனே அங்க இருந்த, அதாவது அந்த இடத்துக்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, ஸோ அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஆள் வந்துட்டாங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்தாண்ட உடனே அந்த காரு டோரை பிடிச்சி இழுத்து உடைச்சாங்க. ஸோ அவங்கள பிடிச்சி டோரை வளைச்சவங்களை கார்ல பைக்கில் உட்கார வச்சு கூட்டு போக ரெடி ஆயிட்டாங்க. உடனே அங்கிருந்து சுத்தி இருக்கிறவங்க உடனே இவரை மட்டும் ஏன் அரெஸ்ட் பண்றீங்க, அந்த பையனையும் தானே அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அதுல ஒரு வாக்குவாதம். ஒரு நியாயமே இல்லாம ஒரு எஸ்ஐக்கு சப்போர்ட்டா, அதாவது ஒரு காக்கி சட்டைக்கு இன்னொரு காக்கி சட்டை திறமையா வேலை பார்க்குது, நேர்மையா வேலை பார்க்குது, நல்லா ஜிங் சக் அப்படின்ற அளவுக்கு இருக்கு. ஏன்னா விசாரிக்கவே இல்லை, அவங்க சொன்னாங்கன்றதுக்கு நான் பணம் தரேன், என் காரை வளைச்சதுக்கு இவனை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? ஸோ இந்த விஷயத்தை பார்க்கணும். ஆனா இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது அங்க நடந்த சம்பவத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும்? ஸோ இதெல்லாம் மனசுக்குள்ள கடைசியில எங்க போய் நிக்குது? ஒரு அதிகாரி என் இது மேல கை வச்சிருக்கான், பையன் அவ்வளவு தெனாவட்டா வந்து ஒருமையில ஒரு அதிகாரியை பேசுறான், நான் எஸ்ஐயோட பையன் அப்படின்னு சொல்றதும் இல்லை. எனக்கு ஒரு விஷயம் புரியல, ஒருத்தவங்க அதிகாரத்துல இருக்காங்க அப்படின்னா அவங்களோட பையன் அப்படின்னா அந்த அதிகாரம் அவங்களுக்கு வந்துருமா என்ன? இங்க நடக்கிற தப்பு என்ன அப்படின்னா, அரசியல் கட்டமைப்புல இருந்து கீழே கீழே படிப்படியா இருக்கிறது வந்து எல்லா அதிகாரமும் அவங்களோட பையன் அப்படின்னா அவங்களுக்கும் அதே மரியாதையை நம்ம கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த விதச்சி வச்சிருக்காங்க. அது ரொம்ப பெரிய தப்பு. அது பெரிய தப்புன்றதையும் தாண்டி இது தப்பான கண்ணோட்டம், இது வந்து சரியா முறை வந்து சரியான முறை கிடையாது. ஆனா இந்த விஷயத்த முழுக்க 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 நான் ஏத்துக்க மாட்டேன். ஏன்னா நான் எஸ்ஐயோட பையன் அப்படின்னு சொன்னது இந்த பக்கம் நிறைய இடத்துல தப்பு பண்றது, நிறைய விஷயம் முக்கால்வாசி, கிட்டத்தட்ட முக்கால்வாசி ஒரு மாசத்துக்கு ஒரு 2 இல்லைன்னா 3 கேஸ் எப்படி பார்த்தாலும் நியூஸ்ல அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இவருடைய மகன் இந்த தப்பு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரத்துல இருக்கிறவங்களோட பையனோ இல்லை சொந்தக்காரனோ உறவினரோ தெரிஞ்சவனோ அவங்களோட பேரை சொல்லிக்கிட்டு ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அது தவறான விஷயமா தான் இருக்கே தவிர சரியான விஷயமா இருந்து நான் எந்த நியூஸ்லையும் கேள்விப்படலை. மறுபடியும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். இந்த விஷயத்துக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.